இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுனால சிறுபான்மையர்களுடைய ஓட்டை அதிமுக இழக்க தானே செய்யுது.
ஏற்கனவே அவங்களுக்கு வரல, இப்போ மொத்தமாக வராது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது தனக்கு மேலே இருந்த தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ அவர் விரும்ப மாட்டார்.
ம்.
அவங்களும் ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டுங்கிற அளவுக்கு போயிட்டாரு. அப்போ அவங்க
இப்ப பாமக வந்து பாஜக கூட்டணியில இருக்கா?
பாமக வந்து ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னதான் ஃபைனலாக தங்கள் முடிவு எடுப்பாங்க. திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
முன்னமே என்டிஏயும் அதிமுக பிரிஞ்சு நிற்கும் போது ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தி ஒன்பதுல தோத்துட்டாரு, திரும்ப கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்துட்டாரு, திரும்ப ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி நாலுல தோத்துட்டாங்க, திரும்ப ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி ஆறுல தோத்துட்டாங்க. இப்படி மாறி மாறி அஞ்சு முறை ரெண்டு வாரம் மாறி மாறி டாக்டர் ராமதாஸுக்கு அரசியலால. அப்போ அந்த நுணுக்கங்கள் எல்லாம் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு எப்படி ராமதாஸை தோக்கடிக்கணும் நுணுக்கத்தோட செயல்படுறாரு. ஆனா
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுனால சிறுபான்மையர்களுடைய ஓட்டை அதிமுக இழக்க தானே செய்யுது.
ஏற்கனவே அவங்களுக்கு வரல, இப்ப மொத்தமா வராது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை ஏற்கனவே ஜெயக்குமார் சொல்லிட்டாரு, சி வி சண்முகம் சொல்லிட்டாரு, பலரும் அதை பேசிட்டாங்க.
ஆனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்தே நம்ம இப்போ நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர தேர்தலை பார்க்கும்போது சிறுபான்மையர்கள் அதிகமா எங்க சப்போர்ட்டா இருந்தாங்களோ அந்த அணி வின் பண்ணதை தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இப்போ இந்த அணி எடப்பாடி இருபது சதவீதம், பத்தொன்பது புள்ளி நாலு, பாஜக பதினொன்று புள்ளி நாலு, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீத பலத்தோட. இப்போ பாஜக அவங்களும் சேர்த்தா ஒரு இது கூட மற்ற உள்ள கட்சிகளும் சேர்த்தா ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீத அளவுக்கு அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு அணி.
ம்.
இன்னும் ஒரு வருஷத்துல அந்த அணி எந்த அளவுக்கு தங்களை அணியை பலப்படுத்துறாங்க நம்ம பொறுத்திருந்து பார்த்தான்னு சொல்ல முடியும்.
ம்.
இப்பவே நம்ம சொல்ல முடியாது. இப்போ அவங்களுக்கு அரித்மெட்டிக் ஸ்ட்ரென்த்து அதிமுக பத்தொன்பது புள்ளி நாலு, பாஜகவுக்கு ஒரு ஒன்பது, அந்த மற்றதையும் சேர்த்தா பதினொன்று புள்ளி நாலு வரும்.
ம்.
ஸோ ஒரு முப்பது அந்த ஏசி சண்முகம் இவங்க இவங்கெல்லாம் சேர்த்துட்டோம்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீத ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு அணியாக இப்போ இருக்காங்கன்னு மட்டும் இதை நம்ம எடுத்துக்க முடியும்.
இதுல அந்த பிரஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர்கள் வந்து திரு ஓபிஎஸ் அவர்களையும் தினகரன் அவர்களையும் கேட்கும்போது அது உட்கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி திரு அமித்ஷா சொன்னாங்க. அப்படிங்கும்போது இப்போ எடப்பாடி நம்மளுக்கு மெயின் அப்படிங்கும்போது அது உட்கட்சி பூசல் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் கலட்டி விடப்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது இல்லையா? அது உங்களுடைய பார்வையில் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருபது சதவீத எடப்பாடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அது வெளிப்படையாக தெரியுது.
ம்.
அதை நம்ம மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. மறுத்து பேசினா நம்ம தான் ஏமாந்துருவோம் ஏமாந்துருவோம். நம்ம சீமானை காட்டி அதை உள்ள கொண்டு போட்டுட்டோம் நம்ம.
ம்.
அதான் நம்மளோட வெற்றி. மோடிக்காக நம்ம இருபது சதவீதத்தை உள்ள கொண்டு வந்திருக்கோம், அது வெற்றி.
கொண்டு வந்து
அது புரியல, நம்ம மேல உள்ள வன்மத்திலையும் கால் பறிச்சு சொல்றாமே தவிர நம்ம மோடிக்கு ஆளா அந்த நியூட்ரலைஸ் ஆன்டி மோடி ஓட்ஸுங்கிறதுல இருபது சதவீதம் உள்ள கொண்டு வந்துட்டோம். அப்ப அந்த இருபது சதவீதத்துக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாகணும்.
ம்.
அதே வேளையில இவங்களும் மோடி கூட விசுவாசமா நின்னவங்க, இவங்களையும் என்டிஏ கைவிட்டுட முடியாது. அதை தான் அண்ணாமலை இவங்களை கைவிட மாட்டோம்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் என்ன முடிவு வருங்கிறது இறுதியில தான் தெரியும்.
அது வந்து இப்போ இதே கூட்டணியில வந்து தினகரனும் ஓபிஎஸும் சேர்ந்தால் எடப்பாடி அதை விரும்புவாரா?
எடப்பாடி அதை விரும்பலைங்கிறதான் உண்மைங்க.
ம்.
எந்த ஒரு தலைவரும் தனக்கு மேல் பொசிஷன்ல இருந்தவங்களை மீண்டும் உள்ள கொண்டு வரதை விரும்ப மாட்டாங்க. ஜெயலலிதா விரும்பினாங்கன்னா அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. இங்க வந்து எடப்பாடி வந்து ஜெயலலிதா அல்ல.
ம்.
அப்படி இருக்கும்போது தனக்கு மேல இருந்த தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ விரும்ப மாட்டாரு.
ம்.
அவங்களும் ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டுங்கிற அளவுக்கு போயிட்டாரு. அப்போ அவங்க வந்து பெரிய முக்கியத்துவம் இல்லை. தன் கட்சி தன்னோட லீடர்ஷிப் தான் தனக்கு முக்கியத்துவம்னு எடப்பாடி நினைக்கிறார்.
இப்போ அந்த கூட்டத்துல வந்து இப்ப பாமக வந்து பாஜக கூட்டணியில இருக்கா எப்படி?
பாமக வந்து ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்ன தான் ஃபைனலாக தங்கள் முடிவு எடுப்பாங்க. திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
முன்னமே என்டிஏயும் அதிமுக பிரிஞ்சு நிற்கும் போது அதிமுக காட்டி என்டிஏக்குள்ள போனாங்க. அப்புறம் என்டிஏ காட்டி அதிமுகக்குள்ள போவாங்கங்கிற ஒரு பரவலான கருத்து இருந்தது. இப்போ திமுகவை காட்டி ஒரு ஆப்ஷனை உருவாக்கிட்டாங்க. திமுக ஆப்ஷனுங்கிறது ஸ்டாலின் திருமாவளவன் இருக்காரு.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா தமிழ் மண்ணில் பாமகவை கலைஞரும் டீல் பண்ண முடியாத அளவுக்கு, புரட்சி தலைவியும் டீல் பண்ண முடியாத அளவுக்கு டீல் பண்ணி பெரிய வெற்றியை பெற்றது ஸ்டாலின் தான்.
ம்.
கலைஞர் தொண்ணூத்தி எட்டுலே டாக்டர் ஏட்ட தோத்துட்டாரு. எண்டு ஜஸ்டிஃபைஸ் the மீன்ஸ்ன்னு அமைஞ்ச அந்த அணிக்குள்ள வட தமிழகத்துல தோத்துட்டாரு.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தி ஒன்பதுல தோத்துட்டாரு. திரும்ப கலைஞர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோத்துட்டாரு. திரும்ப ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி நாலுல தோத்துட்டாங்க. திரும்ப ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி ஆறுல தோத்துட்டாங்க. இப்படி மாறி மாறி அஞ்சு முறை ரெண்டு வாரம் மாறி மாறி டாக்டர் ராமதாஸுக்கு அரசியலால ஒருத்தர் வெற்றி பெற்றார், இன்னொருத்தர் தோல்வி அடைஞ்சாரு.
ம்.
ஆனா ஸ்டாலின் தலைமையேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி மீண்டும் அது பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அம்மையார் தோத்தாரு. கலைஞர் வெற்றி பெற்று ரிவர்ஸ் ட்ரெண்ட் ஆயிருது.
ம்.
ராமதாசும் தோத்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாறி மாறி இருந்த ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல தொடர் தோல்வியில இருந்த சூழ்நிலையில கலைஞர் புரட்சி தலைவி முத்தமிழன் செய்யாத சாதனையா மூணு முறை டாக்டர் ராமதாஸை தோற்கடிச்சு காட்டிட்டாரு தன்னோட மதிநுட்பத்தான வியூகத்தால மு க ஸ்டாலின்.
ஸ்டார்.
கலைஞரை விட அந்த இடத்துல வியூகத்துல செயல்பட்டுட்டார். கலைஞர் எட்டு புள்ளி ஒண்ணுன்னு பதினெட்டு சீட்டை கொடுத்தாரு, ராஜ்யசபா கொடுத்தாரு.
ம்.
ஐயா கூட்டணின்னு சொல்லக்கூடாதான்னு எல்லாம் கெஞ்சினார். ஸ்டாலின் வந்து சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு திறமையை அதை ஹேண்டில் பண்ணி மூணு முறை பா பாமகவை தோற்கடிச்சிட்டாரு.
ம்.
குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வட தமிழகத்துல சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் ஆதரவிலையும் சிறுபான்மை கிறிஸ்தவ முஸ்லீம்கள் ஆதரவிலையும் இருபது சீட்டு ஜெயித்தாரு. நான் அதை அப்பவே சொன்னேன், அன்னை பேட்டியில விஜயன் நியூஸ் செவன் விஜயன் முன்னாடியே சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்ப அந்த நுணுக்கங்கள் எல்லாம் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு எப்படி ராமதாஸை தோற்கடிக்கணும் நுணுக்கத்தோட செயல்படுறாரு. ஆனா ஸ்டாலினுக்கு முதல் எதிரி ராமதாஸ் அல்ல, எடப்பாடி தான் அவருக்கு முதல் எதிரி.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எடப்பாடியும் ராமதாசும் சேர்ந்தா சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், வட மாவட்டத்தில் இன்னும் சில பகுதிகளில் சீட்டு கன்வெர்ட் ஆகாத வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்ப அதை ஒரு கணக்கு போட்டு நீங்களும் அவங்களும் சேர்ந்தா எங்களுக்கு இத்தனை சீட்டு நஷ்டமாகும், நஷ்டமாகுதுன்னு கணக்கு போடக்கூடிய சீட்டுல ஒரு பாதி அளவு சீட்டை வாங்கிக்கிட்டு குறைஞ்ச ஓரளவு குறைவாக தான் இருக்கும், அந்த சீட்டை வாங்கிட்டு வாரீங்களா வாங்கன்னு ஒரு ஆஃபரை ஸ்டாலின் கொடுக்கலாம்.
ம் ம் ஆனால் வந்து விசிகா கூட்டணியில இருக்கும்போது அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் நான் சொன்னேனே, விசிகா வச்சு வடதமிழகத்தின் வெற்றி வெல்றா தவிர திருமாவளவன் இருக்கும்போது வந்து கூடுதலா பாமக எதுக்குன்னு நினைக்கலாம்.
ம் ம்
அதே வேளையில பாமகவும் அதிமுகவும் சேர்ந்தா ஒரு சே ஒரு நாற்பது சீட்டு தோக்குன்னு வைங்க, அல்ல ஒரு முப்பது சீட்டு தோக்குன்னு வைங்க, முப்பது தோக்குங்க, உங்களுக்கு பதினஞ்சு கொடுத்தா அந்த முப்பது தோல்வியில நாங்க ஒரு இருபத்தஞ்சை இது பண்ணிவிடுவோம், உங்களுக்கு ஒரு பதினஞ்சு தாரோம், அதுல நீங்க பத்தோ பன்னெண்டோ ஜெயித்துடுங்க, மீதி எங்களுக்கு ஒரு பத்து கூடுதல் கிடைக்கும்.
ம் ம்
இது ஒரு வியாபாரம். நீங்க அங்க இருந்து வியாபாரம் பண்ணுனா எங்களுக்கு முப்பது நாற்பது நஷ்டம், எங்க கூட நீங்க வந்து வியாபாரம் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கூடுதலா பத்து பதினஞ்சு நஷ்டம், பத்து பதினஞ்சு லாபம், உங்களுக்கு கூடுதலா பத்து லாபம். அப்படி ஒரு கான்செப்டை ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு ஜெயலலிதா எடுத்த ஒரு கான்செப்டை அரசியலை வியாபாரமா வியாபாரமா வச்சுடுங்க, அரசியலை மியர் பிசினஸா வச்சுடுங்க.
ம் ம்
அக்கமேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு ஆகி போச்சு. அப்ப அந்த ஒரு ஆஃபரை திமுக கொடுக்கலாம், கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. பரவாயில்ல, திருமாவளவன் இருக்காரு, வெற்றியில இருக்காங்க, தேவையில்லை தான் என்றாலும் பெரிய வெற்றி பெறதுக்கு இந்த ஒரு அணுகுமுறை எடுக்கலாம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.